வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து வதக்குற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்பு வந்து நம்ம கடைசியாக தான் கொடுக்க போகிறோம். அதனால் வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து வதக்காமையும் பண்ண பண்ணலாம். வதக்குனிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கடைய போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா நல்லா ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இதில் பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா தோல் எடுத்துட்டு நல்லா ஒரு மூணு கப்பு வர மாதிரி எடுத்திருக்கேன். கட் பண்ணது மெஷரிங் கப்பில் அளந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கப்பு வரும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் இல்லை சாம்பார் தூள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஏன்னா பீர்க்கங்காயிலேருந்து தண்ணி வரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் ஒரு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். நீங்கள் தண்ணியை இருத்துட்டு கூட மசிச்சு விட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே மசிச்சு விட்றேன். மண்சட்டியில் போட்டு கடைஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிற பேன் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் நல்லா வதக்கணும், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வரும். இதுக்கு பதிலாக தாளிப்பு வடகம்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கும், அது வாங்கி இந்த கடையலுக்கு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். ஸோ என்கிட்ட அது இல்லாதனால நான் வந்து வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா கருக விட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை நம்ம தாளிப்பை கடையில் சேர்த்துறோம். இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். அவ்வளோதான், கலந்து விட்டுடலாம். அருமையான பீர்க்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் கூட நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அந்த பீர்க்கங்காய் இருக்கிறதே தெரியாமல் நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான இந்த பீர்க்கங்காய் கடையல் ரொம்ப ஆரோக்கியமானது, சத்துக்கள் நிறைஞ்சது. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் இந்த பீர்க்கங்காய் அதிகமாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். வெறும் வயிற்றுல பீர்க்கங்காய் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு சுகர் லெவல் ஏறாமல் நல்லா அப்படியே நார்மல்லே இருக்கும். ஸோ அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.